Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. முட்டை எதுவுமே சேர்க்காம ஒரு eggless choco sponge cake எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு சுகர், அரை கப் அளவுக்கும் கம்மியாக வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. கலருக்காக சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட்டர் எதுவும் தேவை கிடையாது. இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவு கொக்கோ பவுடர், ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து விஸ்க் வச்சு ஒரே டைரெக்ஷன்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பேட்டர்லேயே வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சாக்கோ சிப்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம். அண்ட் டூட்டி ஃப்ரூட்டி இந்த மாதிரி எது இருந்தாலும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இதுலேயே வந்து நீங்கள் வந்து ஃப்ளேவருக்காக வந்து வெனிலா எசன்ஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பட் கொக்கோ பவுடர்லாம் சேர்த்த வாசி வந்து அந்த ஃப்ளேவரே நார்மலாகவே நல்லா தான் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வேணால் நீங்கள் வெனிலா எசன்ஸ் ஒரு மூடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கேக் டின்னில் வந்து சேர்த்துக்கோங்க. கேக் டின்னில் சேர்க்கறதுக்கு முன்னாடி கீழே பட்டர் பேப்பர்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பேட்டரை வந்து சேர்த்துக்கோங்க. மேலே இன்னும் கொஞ்சம் நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் நட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஓடிஜியில் வைக்கிறதுனால வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் பேக் ஆகிறதுக்கு. ஒவ்வொரு ஓடிஜியும் வேரி ஆகும். ஸோ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனிச்சு. இதே நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா கேஸ்கட் விசில் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த கேக் பேட்டரை உள்ளே வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா பேக் பண்ணி எடுங்க. குக்கரில் சேர்க்கும் போது கண்டிப்பாக விசில் கேஸ்கட்டை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா எடுத்து கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக வந்திருக்கும். நம்ம தயிர் சேர்க்கும் போது கொஞ்சம் புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய eggless choco sponge cake தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.